பெட்டாவது போட்டு போகிற வரதுக்காக விடலாம்னா அதுவும் விட மாட்டேன்றீங்க. இது ட்ரைனேஜ் போடல, ட்ரைனேஜ் தண்ணியெல்லாம் வரக்காருங்க. நானும் கேட்டு கேட்டு ஒரு ஒரு வேலை. ரெண்டாவது தெருவில் கேட்டு இது வரைக்கும் ஒரு லைட் போட மாட்டேன்றீங்க. இப்போ பத்து கோடி வந்துருச்சு பத்து கோடி வந்துருச்சுன்னு இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ எல்இடி வந்து யார் கேட்டாங்க? இப்போ எல்இடியும் நமக்கு வேணாம், நமக்கு வேண்டியது இப்போ பணம் இல்லான்றீங்க. நமக்கு வேண்டியது லைட் வேணும், அவ்வளோதான். லைட் கூட வந்து பத்து லைட் கேட்டால் மூணு லைட் போடுறாங்க. அது வந்து ஐம்பது வாட்டி ஃபோன் பண்ணிட்டோம் அவருக்கு, அப்போ கூட வரமாட்டாங்க பாருங்க. ரெண்டாவது போர் வேணும்னு சொல்றேன். போர் வேணும்னா தண்ணி கூட தாகம் எடுக்கணும், தண்ணி வேணும். போர் போட்டு மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு, இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. கேட்டால் வந்து கனெக்ஷன் கொடுக்கணும், கனெக்ஷன் கொடு, இபியில் கனெக்ஷன் கொடுக்கல அப்படின்றாங்க. இதே பிரச்சனை தான். இந்த பிரச்சனை இது வரைக்கும் அந்த அஸ்வினி மகால் ரோடு ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் கேட்டேன் நான் இஓ சார் கூப்பிட்டு போயிட்டு அந்த ரோட்ல வந்து லாஸ்ட் வந்து அண்ணாமலை நகர்ல தண்ணி நிற்கிது எல்லாமே. அந்த வீட்டில் வந்து எல்லாம் லாஸ்ட் டெட் எண்ட்ல போய் தண்ணி நிற்கிது. அந்த வீட்டுக்கு போகுது ட்ரைனேஜ் தண்ணி. அது சாரை கூப்பிட்டு போயிட்டு நான் எல்லாம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இது வரைக்கும் நாளைக்கு வரேன், இன்னைக்கு வரேன், டெய்லி தான் சொல்கிறேன். இது வரைக்கும் போய் பார்க்கலாம். நம்ம டெய்லி அந்த அம்மாவுக்கு நம்பரும் கொடுத்துட்டேன், எல்லா நம்பரும் கொடுத்துட்டேன். அவங்க ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறது இது வரைக்கும் அந்த ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி அங்கே ரோட்ல வந்து பஸ் ஸ்டாப் கேட்டோம். அடுத்த மாதம் டெண்டர், அடுத்த மாதம் டெண்டர், இருபத்தி அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் டெண்டர் விட்டதே காணோம், அது போனதும் காணோம்.
சீதாராமன்.
சீதாராம் மேட்டில் ரெண்டு பக்கம் கேட்டு இது வரைக்கும் வரவே இல்லை. மழையும் வந்தாச்சு, மழையும் போயாச்சு, பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. அவங்க பெரியவங்க எல்கேஜிலேருந்து இப்போ வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டாங்க. இது வரைக்கும் போடல, நம்ம போடல இது வரைக்கும். எப்போதான் போடல சொல்லலை. இப்போ இந்த இவங்களுக்கு மண்டல சேர்மன் நம்ம கொடுத்துருக்கோம். அட்லீஸ்ட் அவங்களுக்கு நீங்கள் நீங்கள் செய்ய முடியலன்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஏதோ லிமிட் இருக்கு, அதாவது கொடுத்தா சின்ன சின்ன வேலை செய்ய. அதுவும் இது வரைக்கும் அதுவும் ஒன்றும் இல்லை. மண்டல சேர்மன் ஒன்றும் இல்லை, அது நடத்தணும் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. யார் கேட்க சொல்றாங்க? கேட்டு கேட்டு டெய்லி வந்து பேசணும். இதே தான் வந்து நீங்கள் வந்து நல்லா காஃபி கொடுக்குறீங்க, ஒரு ரெண்டு ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்க, அது மட்டும் கரெக்டாக பண்ணிட்டு நாங்கள் போகிறோம். வேறு ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் கவருக்கு சொல்றீங்க, ஒரு கடைக்கு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபான்றீங்க, எட்டாயிரம் ரூபாய் போடுறாங்க. ஒரு அவன் வந்து அன்றாட க கடை, அவன் வந்து டெய்லி வியாபாரம் பண்ணுறது பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பண்ணால் அவனுக்கு எவ்வளோ இருக்குது, லேபர்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து எட்டாயிரம் ரூபாய் அவனுக்கு போடுறோம், எப்படி கட்ட முடியும் சொல்லுங்கள். அதே மாதிரி அவன் சொன்னான் அஞ்சு லட்ச ரூபாய் போட்டாங்க, அங்கே போடுங்க. எங்கே வந்து பல்காக இருக்கோ அங்கே போட்டு அவனை கண்ட்ரோல் பண்ணால் பரவாயில்ல, நம்ம அங்கேயும் பண்ணுறதில்ல. அவன் திருப்பி வந்து விற்கிறதெல்லாம் கடையிலேருந்து வர்றதெல்லாம் திருப்பி வந்து அங்கேயே வருது.
பத்து கிலோ எடுத்தாங்கன்னா அஞ்சு கிலோ அங்கேயே வந்துடுது. எப்படி இது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
அதுதான் பல்காலத்தில் வந்து அஞ்சு லட்சம் ஃபைன் போட்டுருக்கோம்.
அஞ்சு லட்சம் போடுங்க வேணான்றல. நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு அதுக்கும் ஒரு இது இருக்கு இல்லைங்களா? இப்போ அஞ்சு ஐநூறுரூபா போடுங்க, விற்கிறதால தான் வாங்குறாங்க, கொடுக்குறதே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. பத்தாயிரம் எட்டாயிரம் போட்டு நம்ம எங்கேருந்து போட முடியும் சொல்லுங்க? எங்க மாதிரி மாவட்டம் உறுப்பினர் சொன்னால் முன்னாடி கடைக்கு போனால் நேராக வராங்க, சும்மா நீங்கள் வேற இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு இப்படியே பேசுகிறாங்க. நம்மளால ஒன்றும் பேச முடியறதில்ல. கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. இந்த சீதாமேட்டில் அந்த
இல்லை, நாங்கள் இந்த டெண்டர் வைக்கிறதுக்கு சீதாராமன் நாங்கள் ஈ கிட்ட பேசும்போது வந்து ஹைவேஸில் மட்டும் கொஞ்சம் மாடர்னாக பண்ணலாம், ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டில் பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதை வந்து நான் உடனே பண்ணித்தரேன். ஏன்னா ஒரு பத்து இடத்துல நான் வந்து நம்ம மாமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கும்
மாடர்னாக பண்ணாலும் அதுக்கு என்ன கோடிக்கணக்கில் ஒன்றும் ஆகுறதில்ல. அது நினச்சா பண்ணாங்க. இது இன்னும் பண்ணல, ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் கொடுத்து இது வரைக்கும் பண்ணவே இல்லையா?
இல்லை பண்ணிட்டேன்.
அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் இப்போ பூ மார்க்கெட்டில் ரோடு போட்டோம், சைடில் ரோடு போட்டோம். அது பொதுமக்களுக்கா அவங்க வியாபாரிகளுக்கா?
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பொதுமக்கள் சர்வீஸ் ரோடுல தான் போட்டுருக்கோம்.
சரி,
இப்போ அந்த இடம் வந்து இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து இப்போ அங்கே அங்கே அந்த இடம் அப்புறப்படுத்த போகிறாங்க. பூ மார்க்கெட் கட்டிட்டு இருக்காங்க. கட்டின உடனே அந்த இடம் வந்து அப்புறப்படுத்தினோடனே
இல்லை ஒரு இடம் கூட வண்டி எல்லாம் அவங்க நிற்கிறாங்க,
இல்லை போகிறது வழியில் வாஸ்தவம் தான். ஆனால் இப்போ என்னன்னா மெயின் ரோட்ல இருந்தவங்களாம் வந்து அப்படி போயிட்டாங்க.
நடக்க கூட முடியாது.
மெயின் ரோடு கிளியராக இருக்கு. அந்த சாலையை நம்ம வந்து பூ மார்க்கெட் வேலை முடிஞ்ச உடனே எல்லாம் அங்கே போயிடுவாங்க.
இல்ல இல்ல மெயின் ரோடு இல்ல, நீங்க மெயின் ரோடு மெயின் ரோடு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரோட ஃபுல்லா அவங்க தான் இருக்காங்க.
அதுதான் சொல்றேன், மெயின் ரோட்ல இருந்தாலும் இப்போ சர்வீஸ் ரோடு போயிருக்காங்க. அங்கிருந்து நம்ம வந்து அதை கிளீன் பண்ணி கொடுத்துடலாம், எடுத்து கொடுத்துடலாம்.
இப்போ பாலத்துக்கு கீழே என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் கொடுத்துருக்கோம்? பாலத்துக்கு கீழே கீழே அவங்க மார்க்கெட் கொடுத்துருக்கு இல்லைங்களா?
மார்க்கெட் நாம யாருக்கும் கொடுக்கல, அவங்களா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான்.
பின்ன அவங்க இல்ல இல்ல அவங்களாம் வந்து வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க கிட்ட எல்லாம் வசூல் பண்றாங்க. காசு வசூல் பண்றதுனால தான் அவங்க வச்சிருக்காங்க. இப்போ நமக்கு அவ்வளவு இடம் தேவை.
இல்ல இல்ல அந்த இடம் வந்து ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல நாம என்ன ஆ
அந்த இடம் வந்து முதல்ல வந்து தேசிய நெடுஞ்சாலை. அந்த இடம் நாம யாருக்குமே கொடுக்கல, நாம யாருக்கும் கொடுக்கலையோ இல்லை நாம யாருக்குமே வசூல் பண்ணல.
இல்ல நான் என்ன சொல்றேன், நம்ம கொடுத்தோமோ இல்லையோ, நான் என்ன சொல்றேன், நகராட்சிக்குள்ள இருக்கு இல்லைங்களா?
மாநகராட்சி சார்பில் யாருக்கும்
நமக்கு மக்களுக்கு தேவை அது இல்லைங்களா? அதான் ஒன்று. நான் என்ன சொல்றேன், ஸ்டாண்டா
இப்போ அதுதான் ஏற்கனவே அந்த பாலத்துக்கு அடியில் இருக்கிறவங்கள அப்புறப்படுத்தி அங்கே வந்து நம்ம செடி வச்சு எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த பக்கமும் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இந்த நடுவில் பாலத்துக்கு நடுவில்
தொடர்ந்து நமக்கு நமக்கு தேவையான இடத்துல பண்ணல, நீங்க அங்க பண்ணிருக்கீங்க, அங்க நமக்கு எந்த பிரச்சனை இல்லை. நமக்கு பிரச்சனை இங்க
இல்ல இல்ல படிப்படியாக எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பண்ண போறோம்னு சொல்ல இல்லை, பண்ணிட்டோம் பண்றோம்.
இங்க பண்ணலீங்களா? ரெண்டு வருஷம் ஆச்சு இதே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் இதே சீட்ல உட்காந்துருக்கிறோம், ஒரு வேலை நடக்கல.
இல்லை உங்க வார்டில் உங்க வார்டில் எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
இதான் வந்த ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்க, இதுதான் நம்ம.
நீங்கள் ஒரு வேலை நடக்குதுன்னு சொல்லாதீங்க.
இல்ல எங்க வார்டில் நான் கொடுத்துட்டே இருக்கிறேன். நான் நான் இப்ப
இல்லை, நான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நான் அதை சொல்லலை, நடந்ததுன்னு சொன்னேன். நடந்ததை சொல்றேன், நடக்காத நான் சொல்லலை. நடக்க உங்களுக்கு தேவைகளுக்கு நான் இல்லைன்னு சொல்ல வரல.
ஓ
அஸ்வின் மஹாலோட நீங்க சொன்னதை விட அதிகமாக நான் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்கேன், கமிஷன் கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ என்னன்னா அந்த நைன்டி பர்சன்ட் அந்த லேஅவுட்ல வந்து வயசானவங்க தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து டெய்லி இப்போ வந்து இப்போ என்னன்னா வாட்ஸ்அப்பில் பிடிச்சி போடுறாங்க தண்ணி நிற்குது அப்படின்ட்டு. இப்போ அந்த மழை ட்ரைனேஜ் தண்ணி எங்கிருந்து வருது, ஃபுல்லாக வந்து அவங்க நிற்கிது ட்ரைனேஜ் தண்ணி. இப்போ அதை எடுக்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு அது கொஞ்சமாவது ரெடி பண்ணலாம். அதுக்கு ஃபுல் பண்ணிட்டு ஹைட் பண்ணால் கூட தண்ணி எங்கேயாவது போகும். ஒன்றுமே நம்ம வந்து ரெண்டு வருஷமா இதே சொல்கிறோம். அவங்களும் வராங்க, எல்லாம் கும்பலாக வராங்க, இருபது பேர். என்ன சார் இருபதாம் தேதி சார், இருபதாம் தேதி அடுத்த இருபது இதே தான், இருபது போய் இருபது வருது. இது வரைக்கும் நம்ம பண்ணது ஒன்றும் இல்லை. தயவுசெய்து கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க. கொசு தொல்லைக்கும் அதே மாதிரி தான், ஒரு எங்கேயுமே வந்து மருந்து அடிக்கிறது இல்லை. இல்லை வரல, மருந்து எங்கேயும் வரல. நான் நீங்கள் வரும்போது கூட நான் சொன்னேன், நான் நீங்கள் எந்தெந்த வார்டுக்கு வந்தாலும் யாருக்காவது ஒருத்தர் சைன் வாங்கிட்டு வந்துருங்க. இது வரைக்கும் எந்த எங்கே வந்திருக்கீங்க, எங்கே அடிச்சிருக்கீங்க சொல்லுங்க.
சார் சரி, எல்லா இடத்துலையுமே எல்லா வார்டுலையுமே நம்ம வந்து அடிச்சுட்டு இருக்கோம். காலையில சாயந்தரம் ரெண்டு நேரமும் அடிக்கிறோம். அது வந்து நம்ம ஜிபிஎஸ் டேக்கோட போட்டோ வாங்கி வச்சிருக்கு. அண்ட் அந்தந்த வார்டில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்டையும் கவுன்சிலர்ஸ்டையும் எல்லாத்தையுமே சைன் வாங்க சொல்லியிருக்கு. சாருக்கு வந்து நான் அந்த ரிப்போர்ட் காட்டுறேன். அந்த இடத்துல கை இது வந்து எல்லா இடத்துலையுமே இது பண்ணிட்டு வாங்கியிருக்காங்க. எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு போட்டோ தினைக்குமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுட்டு இருக்காங்க. சாருக்கு வந்து அந்த இது வேணும்னா நான் காட்டுறேன் சார். சாரோட வார்டில் வந்து வேணும்னா எங்கெங்க அடிச்சிருக்குன்னு நான் காட்டுறேன்.
கொஞ்சம் ரோடு ஒர்க்கு பேக்கப் மட்டும் போட்டு.
காலை வணக்கம். முதலா பஸ்ல சீட் பிடிக்கிற மாதிரி பண்ணாதீங்க. லைன் பை லைனாக பேச விடுங்க. ஏன் எங்களுக்கு சண்டை மூட்டுறீங்க? இது சண்டை தானே. ஒன்று அஞ்சு நிமிஷம் பேச சொல்லுங்க, இல்லை அரை மணி நேரம் பேசுறாங்க, இல்லை ரெண்டு நிமிஷத்துல முடிச்சு சொல்லுங்க. ஆ அவங்க பாட்டுக்கு அரை மணி நேரம் பேசிட்டாங்கன்னா சும்மா இங்கே நானும் பார்க்கலாம், ஒரு போன வருது எதனா போகலாம் வரலான்னு பார்த்தா இந்த சண்டை நடக்குது. நானும் யாரும் மேலே சண்டை பிடிக்கிறது தெரியல, எல்லாம் எங்க ஆளுங்க தான் இருக்காங்க. அப்புறம் கீழே தண்ணி குடிச்சா ஷாக் அடிக்குது. கீழே வரும்போது தண்ணி தாகமாக இருந்துச்சு, வந்தால் ஷாக் அடிக்குது கீழே மிஷின். இப்படி இருக்கு நம்ம மாநகராட்சி சிஸ்டம். ஆணையர் அவர்களே, மேயர் அவர்களே, எங்கள் வார்டில் ரொம்ப தண்ணி பிரச்சனை. நானும் வசந்தம் கார்டனில் கலர் தண்ணி வேற வந்துடுச்சு. அப்புறம் நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்க, ரொம்ப ரொம்ப தண்ணி பிரச்சனை. ஏன்னா எங்கள் எங்கள் வார்டு மட்டும் போரில் இருக்கிறது எங்கள் வார்டில் தான். பத்தொம்பதுக்கும் சப்ளை பண்ணணும்.
உங்க வார்டில் போர் வச்சிருக்கு, கிணறு வச்சிருக்கு உங்க வார்டில்.
அதான் ஊருக்குள்ள சுத்தமாக இல்லை. இப்போ எங்கள் வார்டில் இருக்கிற மூணு போர் பத்தொம்பது இருபதுன்றது வேற இல்லை, எல்லாம் ஒன்றா தான் போகுது. என் வார்டு சுத்தமாக எல்லா தண்ணியும் ட்ரை ஆகிட்டு இருக்கு. ஒரு போர் ரீபோர் பண்ணணும், ரெண்டு போர் போடணும், வசந்தம் கார்டன் ஒன்று போடணும், மூக்கண்டப்பள்ளி ஊருக்குள்ளே ஒன்று போடணும். ஏன்னா எல்லாம் கலர் தண்ணியாக மாறிடுச்சு. அதே போல் ஏரி தூர்வாரி கொடுத்தா நல்லா இருக்கும். ரொம்ப அந்த இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அது நானும் போன வருஷமே வந்தாச்சு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க.
அதுதான் ஒண்ணுமே இல்லாத ஏரியாலாம் தூர்வாடுறீங்க. எங்கள் ஏரியா அசிங்கமாக இருக்காது, அதானே தூர்வாருன்னா என்ஹெச் பக்கத்தில் இருக்கு, ஏதோ பார்க்கிங்கு அது இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும். அதே போல் பில் கலெக்டர் எங்கள் வார்டுக்கு யாருன்னு தெரியல சார். இது அஞ்சாவது ஆள் மாற்ற போறீங்க, அது என்னன்னு தெரியல. எனக்கும் பில் கலெக்டருக்கு என்ன சண்டையா இல்லை என்னன்னு தெரியல. இது அஞ்சாவது யாருன்னு தெரியல. நாங்கள் எங்கள் வார்டில் கேட்குறாங்க பில் கலெக்டர் எங்கள் வார்டுக்கு யார் சார்? வணக்கம் சார், இங்கே தான் வந்து பேசுறீங்களா? சரி, நீங்கள் தானா? ஓகே. லைட்ஸ் வந்து நாங்கள் மேயர் ஏற்கனவே ஆணையர் மேடம் சொன்னதுனால ஒரு வாட்டி எண்பது லைட்டை நான் போட்டுருந்துச்சு. அன்னைக்கு போட்டவங்க தான் இது வரலும் போடல. எல்இடி போடுறேன் போடுறேன்னு ரெண்டு மாசமா எல்லா பல்பு அது என்ன காசு கொடுத்து வாங்குறாங்களா இல்லை லஞ்சம் கொடுத்து எதனா பத்து பர்சன்ட் வாங்கிட்டு வந்து டமாரன் போயிட்டு தான் தெரியல. முப்பது பல்ப் இல்லை, ஒரு ரெண்டு மாசத்துல முப்பது பல்ப் அது எப்படி சார் போயிடுது?
புது பல்பு புது பல்பு அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
புது பல்பு எண்பது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கேட்டு
அவர் ஏற்கனவே போட்ட எண்பது பல்பு புது புதுசு எண்பது எரிய முப்பது எரியல செக் பண்ணுங்க. அது எதாக இருந்தாலும் ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க, உடனே ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க.
ஆ அது அது எப்படி சார் அது ஒரே ஒரு பத்து நாளுக்குள்ள டமாரம் வந்து போயிடுது, ஒன்றும் தெரியல, அது இதாகிட்டு இருக்குது. இப்போ புதுசாக வருதுன்றாங்க, வருது வருது எப்போ வருதோ தெரியல. அதே போல் நான் நாய்களை நானே அறுவடை பண்ணுறேன், இது என்ன கருத்தடை பண்ணுறேன்னு எல்லாம் கூப்பிட்டு போனேன், எங்களால் முடியல. அது நான் சொன்னேன், நான் ரூம் கூட கொடுத்துட்றேன், அவங்களுக்கு என்னென்ன வசதி.
எல்லாம் எல்லாம் அந்த கருத்தடைக்காக தேவையான எல்லா ரூமெல்லாம் கட்டியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இப்போ கடத்த கூடிய சீக்கிரம் முடிக்க போகிறோம்.
இப்போ அந்த நாய்களை எடுத்துட்டு வந்து திருப்பி அங்கேயே விட்டுட்டுதா இல்லை வேற இடத்துல விடுறதா?
அதே இடத்துல தான் விடணும். எங்கே பிடிச்சோ அதே இடத்துல கருத்தடை எல்லாம் செஞ்சு அதே இடத்துல தான் விடணும்.
அதே இடத்துல விட்டாலே சரிதான். ஓகே. அதே போல் நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன், எல்லா சின்ன சின்னவங்க கிட்ட டேக்ஸ் மட்டும் அதிகமாக கலெக்ஷன் பண்ணுறீங்க, கம்மிக்கு வாங்க, இல்லை என் கூட ஒரு நாலு பேர் அனுப்புங்க, இல்லை நானே நாலு பேரை கூப்பிட்டுக்கிறேன். கம்மிக்கு போட்டால் இங்கே வருமானம் இல்லை இல்லைன்றீங்க, நான் நிரூபிச்சு வச்சு காட்டுறேன், ஐம்பது கோடி வாங்கி தரேன் இந்த கம்பெனி டோட்டல்.
இல்லை, அதை வந்து ஏற்கனவே அசிஸ்டன்ட் கமிஷனர் சொல்லி ஒரு ரெண்டு கம்பெனி காமிச்சு பார்க்க சொல்லியிருக்கு. எல்லாமே எல்லாமே பார்க்க சொல்லியிருக்கு. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆணையர் அந்த ட்ரோன் கேமராவில் வந்து சர்வே பண்ணலான்ற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்காங்க. ஆனால் அது அதுக்கு உண்டான யாரும் வரல.
அதுக்கு எங்கள் ஏரியா போடும்போது எங்களுக்கு மறக்காம சொல்லுங்க சார். ஏன்னா நாங்களும் பார்க்கணும். சின்னதாக ஐநூறு ரூபாய் இருக்கிறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் போட்டுருக்காங்க. நாங்கள் அந்த கம்பெனியில் போய் அஞ்சு லட்ச ரூபாய் கட்டுவோம், வெறும் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி ஐம்பது லட்சம் கமிஷன் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதே போல் எங்கள் வார்டில் அப்ரூவல் அப்ரூவல்ன்றது எவ்வளோ நாளுக்குள்ளே வரும்? ஒரு அப்ரூவல் கரெக்டாக இருந்தால் எவ்வளோ நாளுக்குள்ளே வரும்?
வீடா கடையா இல்லை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு சைட்டு?
சைட் அப்ரூவல் வீடு கட்டணும் சார். சைட் அப்ரூவல் பண்ணி வீடு கட்டணும். எவ்வளோ நாளுக்குள்ள வரும்?
சைட் ரெகுலரைஸ் பண்ணுறதுனாக்க அந்த ஏரியாவில் அந்த சர்வே நம்பரில் ஏற்கனவே ஆகி அதை ரெஃபரன்ஸாக போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க.
ஒரு வாரத்துக்குள்ள கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்டீங்களா?
பண்ணிடுவோம். டிமாண்ட் கொடுப்போம்.
இல்ல, அவர் சொல்லிட்டு இருக்கிறது site regularisation sir.
Site
நாம site
ஆமாம் ஆமாம், regularisation
regularisation,
regularisation sir layout approval கேட்ட மாதிரி தோணுச்சு.
எல்லா total இல்லை சார், லேஅவுட் அப்ரூவலுக்கு அப்புறம் வரேன். ஃபர்ஸ்ட் நான் சைட் அப்ரூவலுக்கு வீடு.
சைட் அப்ரூ சைட் அப்ரூவலுக்கு அந்த சர்வே நம்பரில் அந்த லேஅவுட்டுக்குள்ள ஒரு அப்ரூவல் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை ரெஃபரன்ஸ் காப்பியாக வச்சு அப்ளை பண்ணீங்கன்னாக்க நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் டிமாண்டை கொடுத்துருவோம்.
ஆ
பணம் கட்டின அடுத்த நாள் இல்லை அன்னைக்கே கூட நாங்கள் சைட் அப்ரூவல் பண்ணி ஆர்டர் கொடுத்துருவோங்க.
சரி,
அதை பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் பில்டிங் பிளான் கொடுத்தீங்கன்னா முப்பது நாளைக்குள்ளே கொடுக்கணும். ஆனால் நாங்கள் வந்து அதிகபட்சம் பதினஞ்சு நாள்ல இருந்து மூணு வாரத்துக்குள்ள, ரெண்டு வாரத்துலேருந்து மூணு வாரத்துக்குள்ள நாங்கள் வந்து டிமாண்ட் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துறோம். பணம் கட்டினோடனே அவங்க எங்க லெவல்லையே வந்து ஆன்லைனில் அப்ரூவ் பண்ணிடுறோம். அதில் நாங்கள் கையெழுத்து போட்டுலாம் கொடுக்கறது கிடையாது. இதுதாங்க டைம் லிமிட்டு. சட்டப்படி முப்பது நாள் கொடுக்கணும் பில்டிங் பிளானு. சைட் அப்ரூவல் வந்து நாங்கள் ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே கொடுத்துறோம்.
ஊருக்குள்ள வெறும் பன்னெண்டு அடி இருக்கும், இல்லை பத்து அடி இருக்கும். அது அந்த காலத்து சைட்டு, அதுக்கு எப்படி
அது பழைய ரோடாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி டெவலப் ஆகி அது நம்ம பேரில் சப்டிவிஷன் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த ரோட்டில் இருக்கிறதுக்கு நாங்கள் அப்ரூவல் கொடுக்குறோம். டெவலப்பிங் ஏரியாவில் புதுசாக லே அவுட் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொடுக்க முடியாதுங்க.
ஊருக்குள்ள கவர்மெண்ட் கொடுக்கறது தான் அது கிராம நத்தம்னு அது பேர், அது சொல்லிட்டு இருக்கேன் நான்.
கிராம நத்தத்தில் நீங்கள் வந்து பிளாட் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஏற்கனவே வீடு இருந்திருக்கும். வீடு இருந்துச்சுனாக்கா அதை இடிச்சுட்டு கட்டுறதுனா நாங்கள் கொடுக்கலாங்க.
அப்படியே கொடுக்குறாங்க.
ஆமாம்,
எவ்வளோ மாடி கொடுக்குறீங்க?
பத்து அடி ரோட்லையா ரெண்டு மணிக்கு கொடுப்போம்.
ஆ பன்னெண்டு அடி. எவ்வளோ இப்போ கட்டியிருக்கிறதெல்லாம் அஞ்சு மாடி அதெல்லாம் கட்டிருக்கிறவங்க
ரெண்டு அதுக்கெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்துருப்போம்.
உடச்சிடுங்க. அப்படின்னா எல்லாம் பில்டிங் பில்டிங்காக போயிடும். இல்லை எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் ஊர் கிராமத்தில் எல்லாம் அஞ்சு ஃப்ளோர் ஆறு ஃப்ளோர் இருக்கு. இவங்க ரெண்டு ஃப்ளோர் கொடுத்தா எப்படி மேடம்? அது எல்லாம் நாலு ஃப்ளோர் அஞ்சு ஃப்ளோர் கட்டி வச்சிருக்காங்க.
சட்டப்படி என்ன கொடுக்க முடியுமோ அதுதானே நம்ம கொடுக்க முடியும்.
அது எப்படி சார்? அது சட்டப்படி என்ன இவங்க எல்லாம் கட்டியாச்சு இல்லைங்களா?
சார், அவங்க டீவியேஷன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க டீவியேஷன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த டீவியேஷனுக்கு நம்ம நோட்டீஸ் கொடுக்கணும் சார்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன், சட்டப்படி எல்லாம் இங்கே ஒசூர்லெல்லாம் எடுக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரம் இல்லை, அடிச்சா எல்லாம் ஒட்டி போயிடணும். அப்படி புல்டோசர் இவர் பாபா மாதிரி விடணும். அதெல்லாம் ஆகிற வேலை இல்லை ஒசூர்ல. நான் என்ன சொல்கிறேன், கட்டிருக்காங்க இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு கட்ட சொல்றதுக்கு பர்மிஷன் கொடுங்க. பக்கத்தில் எல்லாம் நூறு வீடு கட்டிருக்காங்க. இதுல ரெண்டு மூணு வீடு போட்டு இல்லைன்னா எப்படி மேடம்?
இல்லை சார், சட்டத்துக்கு வெளியில போகிறதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லை.
பக்கத்தில் நூறு வீடு கட்டியிருந்தாலும் அவங்க அப்ரூவல் வாங்கி கட்டியிருக்க மாட்டாங்க, அன்அப்ரூவல் தான் கட்டியிருப்பாங்க.
ஆ அப்படின்னா அப்ரூவல் வாங்காம கட்டலாம்.
அப்ரூ அப்ரூவல்னா நம்ம என்ன, அதாவது வந்து அவங்க கட்டியிருக்கிறத சொல்றோம். ஏற்கனவே ஒரு கிராம பஞ்சாயத்து இருக்கும்போது அவங்கெல்லாம் அப்ரூவல் வாங்காம கட்டியிருக்கலாம். நான் என்னன்னு சொல்றேன், அதாவது இப்போ வந்து நம்ம மாநகராட்சி ஆனதுக்கப்புறம் சட்ட விதி விதிமுறைகள் படி நம்ம எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கொடுக்க முடியுமோ, அடுத்தது நான் அதிகமாக நீங்கள் கட்டணும்னு விரும்புனீங்கன்னா ஹெச்எம்டி கொடுங்க.
சார், நாங்க சட்டப்பூர்வமா பார்த்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பணம் வாங்கி இப்போ இதெல்லாம் அப்ரூவல் வாங்கியிருக்காங்கன்னு எங்களுக்கும் தெரியும்.
எலெக்ஷன்
அதெல்லாம் வரும், வராம இல்லை. நான் என்ன சொல்றேன், பக்கத்துல எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடு கட்டியாச்சு, இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்கு, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமே. இப்போ நாலு வீடு இப்போ போட்டோ கொடுத்து நாலு வீடு
சார் சார் சொல்கிற டீவியேட் பண்ணியிருக்கிற பில்டிங் எல்லாத்துக்குமே ஒருவேளை இன்னைக்கு கூட நம்மளால அதை லாக் அண்ட் சீல் பண்ண முடியலனாலும் எப்பயாவது ஒரு நாள் பண்ணி தான் சார் ஆகும்.
அது
கோர்ட்டெல்லாம் அதில் ரொம்ப கிளியராக இருக்காங்க சார். இந்த டீவியேஷனை மீறி நம்ம ஏதாச்சும் அப்ரூவல் கொடுத்துட்டோம்னா கோர்ட்டில் ரொம்பவே வந்து அவங்க கடுமையாக பார்ப்பாங்க சார்.
ஆ சரி மேடம், அது அது ஒரு ஆ
ஸோ சார் சொல்கிற மாதிரி அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருங்கன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு அதுக்கான வழிவகை இல்லை சார்.
ஆ
ஏற்கனவே அவங்க டீவியேட் பண்ணி கட்டியிருக்கிற பில்டிங்க்கு நம்ம நடவடிக்கை தான் எடுக்க முடியுமே தவிர அதே மாதிரி இந்த இடத்துலையுமே அனுமதி கொடுக்கறதுக்கு வழி இல்லை சார்.
எங்க ஏரியாவில் ஆஃப்டர் ஒரு அஞ்சு அடி பாதை ஆட்டோ எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, அதே க்ளீன் பண்ண முடியல. பில்டிங் வச்சிருவாங்க மேடம். எப்போ மேடம்? எப்போ ஐம்பது வருஷம் ஆகுது இல்லை. ஒரு அப்புறம் அஞ்சு அடி எங்க கண்ணுக்கு நேரம் அஞ்சாயிரம் மூணாயிரம் வாடகை விட்டுட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதே பண்ண முடியல. நாங்களும் உங்க கூட சேர்ந்து நாங்களும் தான் எங்களாலே பண்ண முடியல. இந்த பில்டிங் ஓடிக்குது இந்த காலத்துல ஆகுறாங்க. ஆ அப்ரூவல் வந்து இப்போ அதெல்லாம் நான் சிஸ்டம் மாற்றுங்க. இல்லை ஏற்கனவே அவர் லஞ்சம் கொடுத்து கொடுத்தாங்க ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி, அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க சொல்லுங்க. பாவம் அப்பாவி மக்கள் எல்லா பில்டிங் எதுவுமே இல்லாமல் இது பண்ணுறாங்க. கேட்டால் ரூல்ஸ் நாங்கள் வந்தால் இப்போ நம்ம மாதேஸ்வரன் அண்ணா சொல்கிற மாதிரி நாங்கள் வந்தால் எங்கே கண்டுபிடிச்சிடுறாங்களோ நாங்கள் போனால் அப்ரூவல் கொடுக்குறது இல்லை எங்களுக்கு. அதே ஒரு புரோக்கரை விட்டு போனால் கரெக்டாக அப்ரூவல் வரும். அதுக்கெல்லாம் அதெல்லாம் என்கிட்ட இருக்கு, இல்லாமல் நான் பேசல. அது வரும், அதுக்கு ஒரு நேரம் வரும், அதுக்கு ஒரு காலம் வரும். அப்போ கண்டிப்பாக எனக்கு பதில் சொல்லி ஆகணும். அதை எடுத்துட்டு போய் இங்கே இல்லை இவ கீழே உட்காருங்க. ஏன்னா எல்லா அனைத்தும்
சார் சொல்கிற ஏதாச்சும் குறிப்பிட்ட கேஸில் இந்த மாதிரி தப்பாக அப்ரூவல் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸை கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் ஆய்வு செஞ்சு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் என்னால் முடியும் சார். பட் இந்த டீட்டெயில் கொடுக்காம பொதுவாக நீங்கள் சொன்னீங்கன்னா என்னாலையும் ஒன்றும் பண்ண முடியாது sir.
இல்லை இல்லை கண்டிப்பாக தரேன் மேடம். எல்லாம் நான் வந்து ஒன்று ரெண்டு இல்லை பல பல வச்சிருக்கேன்.
Thank you sir.
அதனால ஏன்னா நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு வருஷமா அழிஞ்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னா கவுன்சிலர் போனால் லஞ்சம் கொடுத்தா ஊரெல்லாம் சொல்லிடுவோம். அதனால கவுன்சிலருக்கெல்லாம் கொடுக்குறது இல்லை. அதுக்கு வந்து மீடியேட்டர் வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மீடியேட்டர் வச்சு பண்ணுவோம். அப்போ அப்போ தெரியும் அவங்களுக்கு மேடம். அதே போல் நம்ம பில் கலெக்டர் அவர்கள் இப்போ அவர் பேர் சொல்லவே இல்லை, வணக்கம் மட்டும் போட்டாங்க. பிரேம்குமாரா மறக்காம என் நம்பர் ஃபீட் பண்ணிக்கோங்க, ஃபோன் மட்டும் எடுத்துடுங்க சார். இந்த தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் முடிச்சு கொடுங்க மேடம்.
போர் டெண்டர் வச்சிருக்கேன், ஒரு போர் டெண்டர் வச்சிருக்கேன்.
சார் சரி மேடம், நன்றி, வணக்கம்.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, உயர் திரு ஆணையர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, அனைவருக்கும் என் மா காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், இப்போ என்ன பிரச்சனைனா